ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கோத்தகிரியில் ஒரு காளான் பண்ணைக்கு வந்திருக்கோம். அதாவது பட்டன் மஷ்ரூம் எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படின்றத அந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வணக்கம் மேடம், உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
வணக்கம். கோத்தகிரியில் பாண்டியன் பார்க்கில் இருக்க கம்பெனி.
உங்கள் பேர், நீங்கள் நம்ம கம்பெனி எங்கே இருக்குது, எவ்வளோ நாளாக இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ்.
கம்பெனி இங்கே மூணு வருஷத்துக்கு மேலே இருக்குது.
ம்
நாங்கள் இந்த இது ஃபீல்டில் வந்து ஒரு பத்து பதிமூணு வருஷமாக இருக்கோம்.
பதிமூணு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
பதிமூணு வருஷமாக இருக்கோம். ம்
இதே இடத்துல தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இல்லை, இந்த இடத்துல தான் ஃபஸ்ட்டு வந்து பந்தமியில் வச்சுருந்தோம்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் நாங்கள் இருக்க ஊர் சைடு சின்னதாக பண்ணிட்டு இருந்தோம். இப்போ பெருசாக பண்ணிட்டு இருக்கோம். அவ்வளோதான்.
ம் இது எப்படிங்க இது பண்ணணுன்ற எண்ணம் வந்துச்சு, எப்படி கற்றுக்கிட்டீங்க?
எப்படின்னா இவங்க வந்து கற்றுக்கிறதுல இதை வந்து கண்ணில் பார்த்து இது பண்ணுறது, இது இதல்ல, கண்ணில் பார்த்து கற்றுக்கிறது தான்.
ம் சரிங்க சரி. ம் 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 இல்லை, எதுக்கு ஏற்க இதுக்கு முன்னாடி காளான் பண்ணையில் எதுவும் வேலை பார்த்து?
வேலை எல்லாம் பார்க்கல, வேலையெல்லாம் பார்க்கல.
ஆ
நான் எங்கள் வீட்டுக்கார் வந்து வீட்டில் சும்மா இது பண்ணுறதுக்கு ஒரு கம்பெனிக்கு பாக்ஸ் எடுக்கிறதுக்காண்டு போனாங்க.
ம்
அங்கே செய்யறதை பார்த்துட்டு வீட்டில் கொஞ்சம் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக ஆரம்பிச்சது.
ம்
சின்னதாக ஆரம்பிச்சது, அது நல்லா வந்துச்சு. அப்போ வந்து தொண்ணூறு ரூபாய் கிலோவே தொண்ணூறு ரூபாய்க்கு, எப்போ பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி.
ம் ம்
அப்போ அப்படி இது பண்ணுவோம். வச்சதுமே நல்லா வந்துச்சு. வீட்டில் சின்னதாக ஷெட் அடித்து வச்சுருந்தோம். அப்போ நல்லா வந்துச்சு.
ம் ம்
அதை பார்த்துட்டு அப்படியே ஒரு சின்ன சின்னதாக கம்பெனி இது பண்ணி அப்புறம் பெருசாக வச்சுக்கிட்டோம்.
ம் ம் இப்போ எவ்வளோ இடத்துல போட்டிருக்கீங்க, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் போட்டிருக்கீங்க?
அவ்வளோ. ஸ்கொயர் ஃபீட்னா இந்த டீ ஃபேக்ட்ரி இருக்குது.
ஆ
இது இல்லாமல் இன்னொரு இடத்துல இதே மாதிரி ஒரு ஏழாயிரம் பேகுக்கு இருக்குது.
அதாவது ஒரு பேக்குக்கு வந்து இந்த சைஸில் வரும்
ஒரு பேக்கில் வந்து ஏழு கிலோ சாயல் போட்டு வரும்போது பத்து பன்னெண்டு கிலோ வரும்.
ஏழு கிலோ. ம் இப்போ அந்த பேக் ரெடி பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான அந்த அது என்ன சொல்லுவீங்க, பெட்டு தானே?
அந்த மாதிரி வை பெட் இது பேகு பேகுக்கு இது பண்ணுறது கேட்குறீங்களா?
ம் பேக்கு. ம் ம் ஆமாம்.
அது வந்து ஃபஸ்ட்டு கீழே வந்து வார்ப்பு இருக்குது. எங்களுக்கு சொந்தமாக வார்ப்பு இருக்குது.
வார்ப்புனா?
வார்ப்புனா பேகு தயாரிக்கிறது.
சரிங்க.
தயாரிக்கிறது வந்து ஃபஸ்ட்டு பேகு ரெடி பண்ணுவோம். பேக்கில் வந்து நிறைய அந்த இதெல்லாம் இது பண்ணிட்டு கோழி எருவு, யூரியா, அந்த இது இன்னொன்று சூரியகாந்தி புண்ணாக்கு இதெல்லாம் போட்டு இது பண்ணுவோம்.
ம் ம் ம்
டேர்ன் பண்ணுவாங்க. போட்டு போட்டு மூணு டைம் டேர்ன், மூணு நாலு வாட்டி டேர்ன் பண்ணி அதை வந்து ஒரு ரூமில் போட்டு அடை வேக வைப்பாங்க.
ம் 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 ம்
அறநூ அறுபது சென்டிமீ இதில் வேக வச்சு அதுக்கப்புறம் ஒரு ஒரு வாரம் உள்ளே இருக்கும் ஒரு ரூமில் வேக வச்சு எடுத்து வெளியே எடுக்கும்போது அதில் இங்கேயே விதை தனியாக அது ஒரு லேப் இருக்குது.
ம் ம்
அங்கேருந்து விதை வாங்கி அதை அதில் போட்டு கலந்து வரும். திரும்பவும் நாங்கள் இங்கே கொண்டு வந்துட்டு அதில் விதை போட்டு கட்டி வச்சுருவோம். கட்டி வச்சு பன்னெண்டு நாளில் ஸ்பான் ரன் ஆயிரும்.
ம்
ஸ்பான் ரன் ஆனதுக்கப்புறம் திரும்ப பேக் கட்டின பேக்கை ஓப்பன் பண்ணி விட்டு சாயல் போட்டு இது பண்ணுவோம்.
அதாவது சாக்கு மாதிரி இருக்கும், சாக்குக்குள்ளே அந்த எரு இதெல்லாம் போட்டிருக்கீங்க.
சாக்கு இல்லை, கவரில் தான் போடுவோம். கவரில் போட்டு ஒரு ஏழு கிலோ க கவர் அளவுக்கு அந்த பேக்கில் வைக்க புள்ளையும் அந்த விதையும் போட்டு வந்துடும்.
கவர்லாம் போட்டிருக்கீங்க, கவரில் தான் போட்டு வச்சுருப்பீங்க. ஆ ஆ அப்புறம் வந்து சென்டராக கட் பண்ணிடுவீங்க.
வந்ததுக்கப்புறம் அப்படியே இது பண்ணுவோம்.
ஆ ஆ பேக்கே தனித்தனியாக தான்.
பேக்கே தனித்தனியாக தான் வரும். இந்த தனித்தனியாக இங்கே இருக்கு பாருங்க பேகு.
ம் இந்த மாதிரி பேக்கில் தான் வரும்.
இந்த மாதிரி பேக்கில் தான் வரும்.
ம் ஓ
இந்த மாதிரி பேக்கில் தான் வரும்.
ஒரு பேக் ஃபுல்லாக வரும். அங்கே அந்த ரூமில் இருக்குது.
சரிங்க.
இது ஃபுல்லாக இதில் ஏழு கிலோ போட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
ஏழு கிலோ.
ஏழு கிலோ போட்டு எடுத்துகிட்டு வந்து இதில் விதை போட்டு இதிலே வைக்க போல அந்த இதில் வெந்துடும்.
ம். சரிங்க.
வெந்து இதாகி அது ஒரு ஸ்மெல்லே நல்லாயிருக்கும், வாசனையே அந்த பேகு வாசனையே இதாக இருக்கும்.
ம். ம். ம்.
அது வந்ததுக்கப்புறம் விதை போட்டு கட்டி டைட்டாக கட்டி வச்சுட்டு உள்ளே எல்லாமே விதை கலந்து தான் வரும்.
விதை மேலால போடுவீங்களா? சை கீழ உள்ள?
அங்கேயே வரும், மிஷின்லேயே போயிடும்
அதாவது அந்த உள்ளே இருக்க அந்த இதில் ஃபுல்லாக வந்து வளர்ந்து வரும், அப்படி தானே?
ஃபுல்லாக வரும். அது வந்து வேற இது இல்லை, அந்த மெத்தடில் தொங்க விட்டு இது பண்ணுறாங்களா அந்த மெத்தடு இல்லை.
ம்.
இது வந்து இந்த வீட்டுங்களெல்லாம் வச்சு சிப்பிக்கா அது மாதிரி இருக்கு.
ப அது வந்து சிப்பி காளான்னு சொல்லுவாங்க. ஆ ம்.
இது இப்போ நீங்கள் பார்த்தீங்களா அந்த மாதிரி இருக்கும்.
இது பட்டன் பட்டன் மஷ்ரூம்.
பட்டன் காளான், பட்டன் மஷ்ரூம் அப்படி தான் வரும்.
ஆ சரிங்க. இது வந்து இந்த கிளைமேட்டில் தான் வருமா?
ஆமாம், ஊட்டி கிளைமேட்டுக்கு வரும்.
ம்.
வேறெல்லாம் ஏசி போட்டு இது பண்ணா கீழே எல்லாம் ஏசி போட்டு செய்கிறாங்க.
ம்.
இங்கே இருக்க கிளைமேட்டுக்கு இது வரும்.
வருஷம் ஃபுல்லாக இது கிடைக்குமா?
ம் வருஷம் ஃபுல்லாக நம்ம பேக் மாற்றி மாற்றி வைக்க வைக்க வந்துட்டே தான் இருக்கும்.
எவ்வளோ நாள் ப்ராசஸ்ங்க அந்த இது? நீங்கள் பெட்டு போட்டு வச்சு?
ஒரு மாதத்துக்குள்ளே இதாக கீழேருந்து வந்து ஸ்பான்ரன் ஆகி சாயல் போட்டு ஒரு பத்து நாளுக்குள்ளே பேக்லேருந்து இதாகி வந்து ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே காளான் வரும்.
ம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா காளான், அது கரெக்டாக மூணு வாரத்துக்கு தொடர்ந்து இருக்கும்.
ம். மூணு வாரத்துக்கு.
ஒரு ரெண்டு நாள் இது விட்டுருக்கோம், அப்புறம் திரும்ப வந்துடும்.
ம்.
திரும்ப ரெண்டு நாள் விட்டுருக்கோம், திரும்ப வந்துடும்.
ம்.
விட்டுருக்கோன்னா மஷ்ரூம் இல்லாமல் இருக்காது ஓரளவுக்கு.
ம்.
இப்போ நான் ஒரு ரூமில் பத்து பாக்ஸ் எடுக்கிறேன்னா அந்த விடுற நாளில் ஒரு ரெண்டு பாக்ஸ் மூணு பாக்ஸ் இவ்வளோ கம்மியாக இருக்கும்.
ம்.
அப்புறம் திரும்ப வந்து அது ட செகண்ட் பிரேக்குன்னு சொல்லி வரும்போது டபுள் ஆயிடும்.
ம். அதாவது இப்போ ஒரு பெட்டு போட்டோன்னா ஒரு மாதத்துல நம்ம வந்து ஈல்டு எடுக்கலாம், அப்படி தானே?
ம் ஒரு மாதத்துக்குள்ளே நம்ம போட்ட காசுக்கு இதாக இது பண்ணலாம், ஆ எடுக்கலாம்.
ஈல்டு எடுக்கலாம்.
பேக் நல்லா இருக்கணும், பேகு நல்லா இருக்கும்.
ஒரு பெட்டில் ஒரு பெட்டில் வந்து ஒரு பெட்டில் வந்து ஒரு பேக்கில் வந்து எவ்வளோ காளான் கிடைக்கும்?
ஒன்றரை கிலோ கிடைக்கும், ஒன்றரை கிலோ கிடைக்கும்.
ஒன்றரை கிலோ. அதோட லைஃப் முடிஞ்சிடும். அது
ஆமாம், அதோட இது முடிஞ்சிட்டு அதோட இது இது அதை வந்து வேற நம்ம பே இது தோட்டத்துக்கெல்லாம் இது பண்ணுவாங்க இல்லைங்களா, அதுக்கு எருவுக்கு கொடுத்துருவோம்.
டிஸ்போஸ் பண்ணிடுவீங்க. ம். மெனூர் ஒரு இரவு. ஆ ஓகே ஓகே.
எருவுக்கு இந்த கேரட் தோட்டம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த தோட்டத்துக்கு கொடுத்துருவோம்.
ம் ம். ம் ம். இப்போ நீங்கள் என்ன ரேட்டுன்னு கொடுத்துட்ருக்கீங்க கிலோன்னு?
நூற்றம்பது ரூபா கிலோ, அஞ்சு கவர் நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
அஞ்சு கவர், அதாவது இரநூறு கிராம் பேக்கிங்.
ம் பாக்கெட் இரநூறுவா
இரநூறு கிராம் பேக்கிங் வந்து அஞ்சு நீங்களே பேக் பண்ணி கொடுத்துட்றீங்க.
அஞ்சு எல்லாமே நாங்களே பண்ணிடுவோம்.
ம். இப்போ பல்காக கேட்டாங்கன்னா கொடுப்பீங்களா?
பல்க் வந்து கல்யாண ஆர்டர் கேட்பாங்க.
ம்.
பல்காகவே கவர் இதே கவர்லேயே பல்காக போட்டு பேக் பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
அஞ்சு அஞ்சு கிலோவா எங்கேனாலும் அனுப்புவோம்.
ம். எங்கேனாலும் அனுப்பிடலாம். தமிழ்நாட்டில், இந்தியா ஃபுல்லாக எங்கே வேணாலும் கேட்டால்.
இந்தியா அளவுக்குலாம் இல்லை, தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு இதாக இருக்கிறதுக்கு அனுப்பலாம்.
இல்லை. ம்.
இந்தியா அளவுக்குலாம் நம்ம அந்த அளவுக்கு இதாக இல்லைங்க.
இல்லை, கல்யாண ஆர்டர்லாம் கேட்குறதுனா எவ்வளோ கேட்பாங்க ஆர்டர்?
கல்யாண ஆர்டர்னா இப்போ முகூர்த்தம் இருக்கு இல்லைங்களா, இப்போ முகூர்த்தத்துக்கு இன்னைக்கு இரநூத்தி இருபது ரூபாய்க்கு போச்சு.
ம். ம்.
முன்னாடியே அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுப்பாங்க.
ரெண்டாயிரரூவானா பத்து கிலோ
பத்து கிலோ பாக்கெட் பாக்ஸு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுப்பாங்க.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு.
ம்
இல்லை, இப்போ ஒரு கல்யாணம் அது எத்தனை பத்திரிக்கை அடிக்கிறாங்களோ அதுக்கு தகுந்தாப்புல கேட்பாங்க இல்லையா?
அப்படியெல்லாம் இல்லை, பத்து கிலோங்கிறது ஒரு ஓரளவுக்கு கல்யாண வீட்டில் தான் மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு கல்யாண ஆர்டருக்கு இருபது கிலோ முப்பது கிலோ தான் வாங்குறாங்க.
ஆ ஆ.
இருபது கிலோ முப்பது கிலோ தான் வாங்குறாங்க.
இருபது கிலோ முப்பது கிலோ. ம் சரி.
நிறைய பேர் கூப்பிட்டுருந்தாலும் இருபது கிலோ முப்பது கிலோ தான் வாங்குறாங்க எங்கள்கிட்ட வாங்குறது.
நம்மளோட கம்பெனி பிராண்ட் நேம் என்னதுங்க? அது அஸ்வின் மஷ்ரூம்.
அஸ்வின் மஷ்ரூம்.
உங்களோட காண்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
Double nine four three seven double two five two three.
ம். சரிங்க. அதாவது காளான் தேவைப்படுறவங்க மேடம் தொடர்பு கொள்ளுங்கள். கல்யாண ஆர்டருக்கும் மொத்தமாக பண்ணி தராங்க. மற்றபடி இந்த சில்லறை கடைகள்லாம் வாங்கி விற்கிறாங்கல்ல?
அது இங்கேருந்து அவங்க வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு டிரான்ஸ்போர்ட் இதாகும்.
ம்.
அதனால மொத்தமாக கீழே போயிடுச்சுன்னா ஒருத்தர் எங்ககிட்ட இருந்து வாங்குறாங்களோ அவங்கள்ட்ட வாங்கும்போது அதாகும்.
ம்.
எங்ககிட்டே மொத்தமாக வாங்கணும்னா இங்கே வந்து பேசி
மினிமம் வந்து இப்போ அந்த வாங்கி சேல் பண்ணுறதுன்னா நீங்கள் எவ்வளோ இருந்தால் நீங்கள் அனுப்புவீங்க?
ஒரு அஞ்சு பாக்ஸ் ஆறு பாக்ஸ் இது பண்ணாங்கன்னா அறுபது ஆறு பாக்ஸ் அறுபது கிலோ வரும்.
அஞ்சு அறுபது கிலோ.
அறுபது கிலோ எழுபது கிலோ அனுப்பலாம்.
அறுபது கிலோனா நீங்கள் அனுப்பலாம். ம்.
ஏன்னா இப்போ போகிறது கணக்கு பார்த்தோன்னா அவங்க கம்மியாக தான் நான் சொல்கிறேன்.
ம்.
இப்போ வந்து அவர் மொத்தமாக எடுத்துக்குவார். இன்னைக்கு வந்து எத்தனை இதாக போச்சு, பதினஞ்சு பாக்ஸ்க்கு மேலே நூற்றம்பது கிலோக்கு மேலே போச்சு அவங்களுக்கு.
ம்.
இது இன்னைக்கு கம்மி, ஃபஸ்ட்டு இன்னைக்கு தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு.
ம்.
இதுக்கப்புறம் இது மாதிரி நாற்பது பாக்ஸ் இருபது பாக்ஸ் இப்படி ஜாஸ்தி ஆகும்.
ம். ம்.
அந்த வண்டியில் போட்டு எடுத்துகிட்டு போயிடும்.
இப்போ ஒரு பாக்கெட்டு சேல் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும் அது கடையில்?
ம் எனக்கு நான் முப்பது ரூபா கொடுக்குறேன்.
ம்.
அவங்க கணக்கு போடுங்க, அவங்க எவ்வளோ கேட்குறாங்களோ அதான் அவங்களோட லாபம்.
நாங்கள் நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு.
நாற்பது, அப்போ அவங்களுக்கு பதினஞ்சு ரூபாய்க்கு மேலே லாபம் கிடைக்கும்.
ம்.
டிரான்ஸ்போர்ட் இருக்கு இல்லைங்களா?
எத்தனை நாளைக்கு தாங்கும் அது?
என் கணக்குக்கு இங்கேருந்து போகிறது ரெண்டு நாள்.
ம்.
இன்னைக்கு விட்டுருங்க, நாளைக்கு விட்டுருங்க, நாளான்னைக்குள்ளே அவங்க இது பண்ணிடணும்.
மூணு நாள் தாங்கும்.
மூணு நாள் கணக்கு.
மூணு நாள் பட்டன் மஷ்ரூம் வந்து
மூணு நாள் அந்த கலர் சேஞ்ச் ஆகாமல் இருந்தால் பிரச்சனை இல்லை. கலர் சேஞ்ச் ஆனால் அது பாய்சன் ஆயிரும்.
ம். பாக்கெட்டாக பண்ணுறீங்களா இல்லை ட்ரே மாதிரி போட்டு பண்ணுறீங்களா?
ட்ரே இருக்கு எங்ககிட்ட, ட்ரே இருக்கு.
ட்ரே இருக்குது. ட்ரே பாக்கெட்டு எல்லாமே ஒரே
ட்ரே ட்ரே வந்து நாங்கள் கொடுக்கும்போதே நாற்ப நாங்களே நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுப்போம். ஏன்னா எனக்கு அது ரேட்டு விழுகும்.
நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுங்க.
ட்ரே வந்து மொத்தமாக வாங்குறேன் இல்லைங்களா?
ம். ம். ம்.
அந்த ட்ரே இந்த இங்கே இருக்குமே, இந்த இருக்குது பார்த்தீங்களா?
அது ம்.
இந்த ட்ரேல இது பண்ணும்போது இது ட்ரே வந்து இதில் கவர் அந்த மிஷின் இருக்குது, மிஷினில் ரோல் பண்ணி கொடுத்துருவோம்.
மேலே பா பாலித்தீன் கவர் போட்டு. ம். ம். ம்.
அப்போ அது தாங்கும் உங்களுக்கு. ஆனால் ட்ரே ரேட்டுங்கிறதுனால நாற்பத்தஞ்சு ரூபாய்.
ம்.
அது கவருங்கும் போது முப்பது ரூபாய்க்கு வந்து.
நாற்பத்தஞ்சு ரூபா. முப்பது ரூபாய்க்கு வந்துடுது.
ம்
இது இந்த ட்ரேன்றதுனால ரேட்டு கூட.
ட்ரே இதோட ரேட்டு இருக்குது, இது வந்து ரேட்டு.
ஆ ஆ சரிங்க.
அது கவர் வந்து மொத்தமாக வர்றதுனால ஒரு கிலோவுக்கு அஞ்சு பாக்ஸ் போடுவோம்.
ம். ம்.
இதுங்கும் போது தனித்தனியாக அதுவும் ரெண்டு ரெண்டே கால் ரூபா வரும்.
ம்.
அதனால அது ரேட்டு.
சரி சரிங்க, ரொம்ப நன்றி. Thank you.
சரிங்க.
ம்.